இன்று மார்கழி 8ஆம் நாள் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து பாடல் 8 மற்றும் அதன் பொருளை பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும். அதிகாலை எழுந்து கூவும் சேவல் கூவியாச்சு. அதே போல பறவைகளும் கீச்சு கீச்சு சத்தத்தை எழுப்பியாச்சு. சரிகம பதனின்னு 7 ஸ்வரங்களோட வாத்தியங்கள் இசைக்கப்பட்டாச்சு. நம்ம அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள்லாம் முழங்கப்பட்டாச்சு. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய். இப்படிப்பட்ட இனிமையான வேளையில உலகத்தோட இருள் எப்படி நீங்குதோ அது போலவே பரஞ்சோதியா ஒளி வீசுற சிவனை பத்தி நாங்க பேசுறோம். அவரோட கருணையை பத்தி எண்ணி வியக்கிறோம். அவரோட சிறப்புகளை பாடுறோம். ஆனா அதெல்லாம் எதையுமே காதுல வாங்காம நீ பாட்டு தூங்கிட்டு இருக்க. தூக்கத்துக்கு சொந்தமானவளே, நீ பேச மாட்டியா வாய் திறந்து? நீ வாழ்க. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். பாற்கடல்ல பள்ளி கொண்டுள்ள திருமாலோட சிவபக்தி பத்தி உனக்கு தெரியும்ல? அவர் வராக ரூபம் எடுத்து சிவனோட திருவடியை காண சென்றவர். ஏழைகளுக்கு தோழனா விளங்கக்கூடிய அந்த சிவனை பாடி மகிழ உடனே புறப்படு. இப்போ முழு பாடலையும் பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்செங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இறைவன் மனிதர்களின் உள்ளத்தில் இருக்கும் இருளை போக்குபவர். பனி படர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காலைய சூரியன் எப்படி பிரகாசமாக்குறானோ அதுபோல ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகிறார் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. நாமும் மார்கழியில் அதிகாலை எழுந்து அந்த சிவனை தொழுது நற்கதி அடைவோம். ஓம் நம சிவாய.